ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, கேனடா வந்தவொடனே என்னடா கையில நம நமங்குது அப்படின்னு யோசிச்சிருந்தேன். என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்ச அப்புறம் தான் தெரியுது, நம்ம வண்டியை நம்ம சிங்க குட்டியை இன்னும் பார்த்து எடுத்து ஓட்டலையேப்பா. அதை பார்க்கறதுக்கு நான் நண்பர் பிரியனும் போய்கிட்டு இருக்கோம். தம்பி பிரியன் தான் நம்ம வண்டியை பல மாசமா பத்திரமா நம்ம வண்டியை சிங்க குட்டியை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. எனக்காக நார்த் யார்க்ல இருந்து பிராம்டன் வரைக்கும் வந்து மறுபடியும் நார்த் யார்க் என்ன கூட்டிட்டு போனாப்புல. தம்பிக்குன்னா நல்ல மனசு. கனடால இலையுதிர் காலம் வந்தும் இந்த சூரியன் சுல்லுன்னு அடிக்கிறது என்ன இன்பமா இருக்கு தெரியுமா? நம்ம தம்பியோட வீட்டுல நிலத்தடி நிறுத்தல், அதாவது அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங் இருந்ததுனால நம்ம வண்டி பனிப்படராம பாதுகாப்பா பக்குவமா இருந்திருக்கும். நமக்கு வாழ்க்கையில பிடிச்ச ஒரு விஷயம் நம்மளை தள்ளி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதை ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பார்க்க போறோம்னு வச்சுக்கோங்களேன், அதை பார்க்க போற சில தருணங்களுக்கு முன்னாடி நம்ம இதய துடிப்பு லேசா மேலே எழும். குறிப்பா பல பேருக்கு மக்களை பார்க்க போறப்ப ஏற்படும். ஆனா சில பேருக்கு தான் இந்த வண்டிகளை பார்க்க போகும்போது ஏற்படும். அது எனக்கும் ஏற்பட்டது. நான் நிக்கிறான் பாருங்க சிங்கா குட்டி, என் தங்கா கட்டி. கேனால இவன் கூட நான் சுத்தாத இடமே கிடையாது. பசுமாட்டை தேடி ஓடுற கண்ணுக்குட்டி மாதிரி பல மாசமா பார்க்காத இந்த சிங்கக்குட்டியை பார்க்கறதுக்காக பறந்து போனேன். என்னதான் சொல்லுங்க, நம்ம வாழ்க்கையில எவ்வளோ விஷயங்கள் மாறினாலும், என்னதான் நம்ம புது வண்டிகை வாங்கினாலும், அந்த பழைய வண்டி மேல இருக்கிற இணைப்பு வந்து என்னைக்குமே போகாது. எனக்கு இந்த வண்டி மேல அவ்வளோ இணைப்பு இருக்குது. ஏன்னா கனடால இது எனக்கு முதல் வண்டி. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி வண்டி கனடால ஒன்னே ஒன்றா இருக்குது. விளையாட்டுக்கு சொல்லப்பா, உண்மையாக தான் சொல்றேன். ஏன்னா இது மாற்றி அமைக்கப்பட்ட சுசுகி வண்டி. சரி வாங்க வண்டியை தொடங்குவோம். இவனோட சத்தத்தை கேட்டு பல மாசங்களாகுது. இவன் சத்தம் எப்படி இருக்கும் தெரியுமா? சிங்கமே செத்தறி ஓடும் அந்த அளவுக்கு இருக்கும். கேக்குறீங்களா? என்னடா சிங்கம் சிறுத்தனை ஏத்திக்கிட்டே போனா இப்ப என்னடானா கழுத கக்கா போகும்போது முக்கிற சத்தம் வருது. என்னாச்சுன்னு தெரியலையாப்பா சிங்க குட்டிக்கே, உடம்பு உடம்பு சரியில்லையா? இப்பதானே மின்கலனை மாத்தணும், அதுக்கட்டும் நட்டுக்குச்சு. சரி மறுபடியும் முயற்சி செய்வோம் அப்படின்னு பார்த்தா ம் வேலைக்கு கவலையப்பா. சரி காலங்காலமா நம்ம வண்டி தொடங்கலாம் பண்ற விஷயத்த பண்ணுவோம் அப்படின்னு பண்ணோம். என்ன தெரியுமா, வண்டியை தள்ளி தொடங்க பார்த்தோம். ஆனா வண்டி என்ன காணோம், தம்பி தள்ளுறதுக்குள்ள தடுமாறிட்டா போல. சரி இந்த விஷயம் தான் தோல்வி, அடுத்த விஷயத்தையாவது பார்ப்போம் அப்படின்னு அவரோட மகிழுந்துல இருக்கிற மின்கலத்துல இருந்து கொஞ்சம் நம்ம வண்டிக்கு கொஞ்சம் மின்னோட்டத்தை பண்ணுவோம், அதாவது சார்ஜ் பண்ணுவோம்னு சொல்லி ரெண்டுத்தையும் இணைச்சோம். இப்போ தொடங்கும் பாடுறா. நான் தான் அப்பவே சொன்னல நம்ம வண்டியோட சத்தம் சிங்கத்தை செதற விடும் அப்படின்னு. எப்படி உங்களை செதற விட்டுதா? இருந்தாலும் இந்த மின்கலன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா இது புது மின்கலன், இப்பவே இப்படி ஆகுது அப்படின்னா போற வழியில ஏதாவது நின்னுச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அதனால இதை கடை கொண்டு போய் கொஞ்சம் மின்னோட்டத்தை பண்ணிட்டு அப்புறமா எடுத்துட்டு போலான்னு சொல்லி அதை கழட்டி கடை கொண்டு போனோம். அங்க போனா அதை மின்னோட்டம் பண்றதுக்கு ஒரு நாள் ஆகும் அப்படின்ட்டான். சரி அவங்ககிட்ட கொடுத்துட்டு மறுநாள் போய் வண்டி எடுத்துக்கலாம்னு சொல்லி அங்கேருந்து போனோம். அடுத்த குட்டிகளை சொல்றேன்.